அம்மா தாமுள்ளடா. என்னோட கம்மி மண்ணு கம்மி.
மோஷிகா, என்ன பண்றீங்க? மொத்த பொம்மை கீழே கொட்டி வச்சிருக்கீங்க. எல்லாம் எடுத்து வைங்க. எடுங்க, எல்லா பொம்மையும் எடுங்க. ட்ரேல போடுங்க, எடுங்க. பொம்மையெல்லாம் எடுத்து ட்ரேல போடுங்க.
நான் இப்பதான் விளையாட ஆரம்பிச்சேன்.
சீக்கிரம் போடுங்க, எல்லா பொம்மையும் ட்ரேல போடுங்க. டக்கு டக்குன்னு போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, ட்ரேல போடுங்க. வெரி குட் பாப்பா, போடுங்க போடுங்க செல்லம்.
பாப்பா உட்காரணுமா செல்லக்குட்டி?
செல்லம், ட்ரேல உட்கார போறியா இப்ப நீ? வாழ.
அம்மா அம்மா இவங்க சர்க்கஸ் பண்றாமா?
உன்னை சொன்ன, நான் டாய்ஸ் எடுத்து வைக்க சொன்னா நீ ட்ரேல உட்கார்றியா?
ஆமா.
ஆவா பாப்பாவா? பாப்பா இந்த மாதிரி வேலையை செய்யலாமா?
ஆமா.
அண்ணாவோட டாய்ஸ் வைக்கிறதுக்கு தான் நீ எடுத்த அண்ணா.
ஆமா.
நீ என்ன பண்ற? ஆமா ஆமாண்ணா, ட்ரேலேருந்து எழுந்துக்கோ, எழுந்துக்கோ. பார்த்து மொல்ல மொல்ல. ம் வா வா, ஓ வா, போ. டாய்ஸ்ல எடுத்து வை. ஓ ஓ பார்த்து.
செம்ம காத்தடிக்குதுல.
ஆமா செல்லம்.
அப்படியே குளிருது.
ம் பார்த்து மொல்ல உட்காரணும், மொல்ல உட்காருங்க. ம் மொல்ல உட்காருங்க.
ஐயோ, ஒரு வாட்டி
அப்பா போய் செட்டில் ஆயிட்டீங்களா? வால் பாப்பா, ட்ரேக்குள்ள இருக்கிற பாப்பா எங்க?
பாடா.
ட்ரேவோட எடுத்து வைங்க பார்க்கலாம்.
ம் வைக்கட்டுமா?
ட்ரேவோட எடுத்து உள்ள வச்சிடலாமா பாப்பாவை? ஷாருன் வச்சிடலாமா?
ஆ
வச்சிடலாமா?
ஆ
சூ ஓ பயங்கர இடிமா, மழை வரப்போகுது.
நீயோடா
ஆமா ஆமா, வெரி குட் பாப்பா. அதை எடுத்து வை பாப்பா, போலாம் வீட்டுக்குள்ள போலாம் நம்ம.
ஏய்
எடுத்து வை. ம் எழுந்துரு பாப்பா, உள்ள போலாம் பா, உள்ள போலாம். பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும், எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. இங்க பாருங்க, இங்க பாய். ரெண்டு பேரும் சேர்ந்து பாய் சொல்லுங்க.
பாய்.
வெரி குட். ஒரு கிஸ் கொடுத்துருங்க மோஷ்கே. நீங்க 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 ஒரு பிளெயின் கிஸ் கொடுங்க. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.